இரவெல்லாம் யோசித்து காலையில் வந்து பத்திரிகையாளரை சந்தித்து விருதுநகருடைய வேட்பாளர் வெற்றி பெற்றதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது மறுவாக்குன்னு வெளியில் வந்து சொல்கிறத விட அங்கேயே அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணி ஒரு லெட்டர் கொடுக்க வேண்டியதானே ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு. அங்கே ஒத்துட்டு தானே வராங்க, பார்த்துட்டு அவங்க கண் முன்னாடி தானே என்றாங்க. சரி, அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள், அவருடைய வருத்தம் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்தில் குற்றச்சாட்டுகள் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய வேட்பாளர் மேலே கொஞ்சம் பார்த்து பேசியிருக்கலாம்.
Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
விருதுநகர் தொகுதியில் வாக்கு எண்ணிக்கையின் போது முறைகேடு நடைபெற்றதாக தேமுதிக குற்றம் சாட்டியுள்ளது. இது ஆதாரமற்றது. புகார்கள் இருந்தால் உடனடியாக அங்கேயே தெரிவித்திருக்க வேண்டும். ஒரு நாள் கழித்து பத்திரிகையாளர் முன்பு கூறுவது ஏன்? காங்கிரஸ் கட்சி selvaperunthagai கேள்வி. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்ற போது அவர் இவ்வாறு பேசினார். நேற்று காங்கிரஸ் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சியின் எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி தேர்வு செய்ய வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பப்பட்டிருப்பதாக அப்போது அவர் கூறினார். உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களின் பல்வேறு இடங்களில் இந்திய கூட்டணிக்கு சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி தழுவியிருக்கிறது. இதில் தேர்தல் ஆணையம் பல்வேறு முறைகேடில் ஈடுபட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஓகே, போலாங்களா? ரைட். நேற்றைய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒருமனதாக தீர்மானம் போட்டு எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மாண்புமிகு திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு தீர்மானத்தை ஏற்றி அனுப்பியிருக்கிறோம். அந்த தீர்மானம் என்னவென்றால், எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் பாராளுமன்ற தலைவராக நியமிக்க வேண்டும் என்று ஒருமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறோம். இது தமிழ்நாட்டில் முதன் முதலில் ஒரு தீர்மானத்தை ஏற்றி அனுப்பியிருக்கிறோம். இந்த தேர்தலில் ஏறக்குறைய நூறு வாக்குகள், ஐநூறு வாக்குகள், ஆயிரம் வாக்குகள் என்று இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி வாய்ப்பை இந்தியா கூட்டணி இழந்திருக்கிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வாக்குகளில் வெற்றி பெற்றவர் மறு வாக்குப்பதிவு கேட்டவுடன் நாற்பத்தி எட்டு வாக்குகளில் பாஜக வெற்றி பெற்றது என்று அறிவித்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் தொடர்ந்து இப்படிப்பட்ட இமாலய தவறுகளை செய்திருக்கிறது.
நேற்றைய தினம் எங்களுடைய விருதுநகர் நாடாளுமன்ற வெற்றியை தேமுதிக சில சந்தேகங்களையும் கேள்வியையும் எழுப்பியிருக்கிறது. அங்கே இர இருபத்தி நாலு மணி நேரமும் சிசிடிவியை வைத்து வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றிருக்கிறது. அதில் எந்த தவறும் நடக்கவில்லை. நேர்மையாக கண்ணியமாக நடத்தியிருக்கிறார்கள். ஒருவேளை சந்தேகம் எழுந்திருந்தால் அங்கேயே அவர்கள் மறுப்பு தெரிவித்திருக்கலாம். தேர்தல் அதிகாரியிடம் கடிதம் கொடுத்திருக்கலாம், இதில் எங்களுக்கு மாற்று எண்ணிக்கை வேண்டும் என்று. அதையெல்லாம் விட்டுவிட்டு சென்னைக்கு வந்து இப்படி அவதூறு பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறோம்.
சார், இப்போ நீங்க குளறுபடி, இந்த அஹ், தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குளறுபடின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அது உங்க தரப்புல நியாயம்னு சொல்றீங்க. ஆனா தேமுதிக வச்சா மட்டும் அதுல வந்து நியாயமற்ற முறையில இருப்பதா அ- அதோட தொடர்பு படுத்தி பேசுறது எதுக்கு சார்?
இல்லை இல்லை, நாங்கள் என்ன சொல்கிறோமா, நாங்கள் எல்லா இடத்துலையும் வந்து அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுறோம், அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்கோம். இவங்களுக்கும் அது உட இருக்குது, அந்த உரிமை இருக்குது. என்ன பண்ணியிருக்கணும், இவங்க வாக்குச்சாவடியிலேருந்து வர முடியாமல் கையெழுத்து போடாமல் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணியிருக்கணும். நாங்கள் இதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்ட்டு இரவெல்லாம் யோசித்து காலையில் வந்து பத்திரிகையாளரை சந்தித்து விருதுநகருடைய வேட்பாளர் வெற்றி பெற்றதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, மறுவாக்குன்னு வெளியில் வந்து சொல்கிறத விட அங்கேயே அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணி ஒரு லெட்டர் கொடுக்க வேண்டியதானே ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு. அங்கே ஒத்துட்டு தானே வராங்க, பார்த்துட்டு அவங்க கண் முன்னாடி தானே என்றாங்க. நாங்கள் சொல்கிறது என்னென்னா, எங்களை தூக்கி வெளியிலேயே போடுறாங்க. எங்களுடைய பூத் ஏஜென்ட்டெல்லாம் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க பல இடங்களில், அராஜகம் நடந்திருக்கு. அதேமாதிரி விருதுநகரில் எங்கேயும் நடக்கலை. அதுக்கு சொல்ல வரேன் நான், அவர்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதே
ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் நாங்கள் சொல்கிறத கேட்கலன்னு அவங்க தரப்புல சொல்கிறாங்க. நீங்கள் காது கொடுத்து கூட கேட்கல, எங்களுக்கு ப்ரெஷர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை, நான் நான் என்ன சொல்கிறேன், ரிட்டர்னிங் ஆஃபீஸுக்கு ஒரு கடிதம் எழுதி பதிவு பண்ண வேண்டியதானாங்க. சரி, அங்கே கூட அவர் வாங்கலைன்னு வச்சுக்கோங்க. வெளியில் வந்து பத்திரிகையாளர்லாம் கேட்குறாங்க, வெயிட் பண்ணுறாங்க. பத்திரிகையாளர் சந்தித்து நான் கேட்டேன், இந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் மாவட்ட ஆட்சித்தலைவர் காது கொடுத்து கேட்கல, செவிசாய்க்கவில்லைன்னு ஒரு அப்ஜெக்ஷன் அங்கே பதிவு பண்ணியிருக்கலாம். அதுதான் கேட்குறோம். நீங்கள் அங்கெல்லாம் பேசாமல் இரவெல்லாம் யோசித்து காலையில் எப்படி பேசுகிறீங்களன்றது தான் சொல்கிறோம். சரி, அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள், அவருடைய வருத்தம் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்தில் குற்றச்சாட்டுகள் காங்கிரஸ் பேர் இயக்கத்துடைய வேட்பாளர் மேலே கொஞ்சம் பார்த்து பேசியிருக்கலாம். எப்பொழுதும் கல அவர் நம்முடைய விஜயகாந்த் அவர்களை நாங்கள் நேசிக்குபவர்கள், அவர் மேல் மரியாதை வச்சுருக்கோம்.